பிள்ளையே, நான் நானே பேசுகிறேன். நான் உனக்கு மிக அருகில் இருக்கிறேன். இந்த நாளில் நீ என் வார்த்தையை கேட்க விரும்புகிறாய். அதுவே உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறும். நீ நம்பிக்கையை இழந்திருக்கிறாய் அல்லவா? பலவாறான சோதனைகள், மானபங்கான அனுபவங்கள், எதிர்பாராத தோல்விகள் அனைத்தும் உன் உள்ளத்தை குழப்பிவிட்டது. ஆனால் பிள்ளையே, ஒரு காரியத்தை மறந்துவிடாதே. நீ என் பிள்ளை. நீ நினைக்கிறாய், நான் பிரார்த்திக்கிறேன், ஆனாலும் ஏன் பதிலில்லை என. ஆனால் பிள்ளையே, என் காலம் வேறுபட்டது. நீ என்னை நம்புகிறாயா? அப்படியானால் என் செயல்கள் உன் வாழ்வில் வெளிப்படும். நான் எப்போதும் உண்மையானவன். மனிதர்கள் வாக்குறுதி கொடுத்து மீறலாம். ஆனால் நான் சொன்னதை தவறாதவன். நான் உனக்காகவே என் உயிரைக் கொடுத்தேன். உன் குற்றங்களை பாராட்டாமல் மன்னிப்பதற்காகவே நான் சிலுவையில் ஏறினேன். அந்த விதம் உன் வாழ்க்கைக்கும் நான் ஒரு புதிய திருப்பத்தை கொடுக்க தயாராக இருக்கிறேன். நீயே கேள், இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறேன், நான் எப்படி நம்புவது? பிள்ளையே, நம்பிக்கை என்பது கண்காணிப்பதற்கானது அல்ல, உணர்வதற்கானது. நீயும் போலவாக இருட்டின் நடுவிலும் வெளிச்சத்தை நோக்கி நடக்க வேண்டும். நீயும் போலவாக புயலின் நடுவிலும் நம்பிக்கையோடு நிலைத்து நிற்க வேண்டும். நான் உன்னோடே இருக்கிறேன் என்ற உண்மையை மறந்துவிடாதே. நீ தவறியிருந்தாலும் நான் உன்னை விலக்க மாட்டேன். உனது கடந்த காலத்தால் அல்ல, நீ என்னை இன்று எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதால்தான் உன் எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. உன் வாழ்க்கையில் நான் செய்வதற்காக உள்ள வாக்குறுதிகள் அநேகம். அவற்றைக் கைப்பற்றுவதற்கு ஒரு தேவையான நிபந்தனை நம்பிக்கை. நீ என்னை முழுமையாக நம்புகிறாயா? நான் என்ன சொல்கிறேன் என்பதை எண்ணிக்கொள். உலகத்தில் உங்களுக்கு இரக்கம் இருக்கும், ஆனால் இரங்காதே, நான் உலகை ஜெயித்தேன். நீயும் ஜெயிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். நீ பரிதாபத்திலிருந்து மகிமைக்குச் செல்கிறாய். அதற்கான துவக்கம் இந்த நொடியிலிருந்து. என்னை இன்று நம்பு. என்னை மட்டும் நம்பு. உன்னிடம் உறவுகள் இல்லை என்றால் கூட நான் இருக்கிறேன். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் கூட நான் புரிந்து கொள்கிறேன். நீ என்னை நம்புகிறாய் என்றால் நீ பார்ப்பதை விட பெரியதைக் காண்பாய். நீ நம்புகிறாய் என்றால் நீ நினைப்பதைக் கடக்கும் ஆசீர்வாதங்களை நான் உனக்குத் தருவேன். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். நம்பிக்கை வைத்திரு, நான் பேசுகிறேன். நீ பார்ப்பாய் என் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதை.